உன்னை பேசுதடா கொஞ்சமாக பார்த்தா மலும் சாரல் வீசுதடா நீ நின்ன நடந்தா கண்ணு ஓ முகமே கேக்குதடா அடுத்தோட விலை இருந்த நீங்களா என்ன இந்த ரத்தில ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை

அந்த மீன்கார உன்னை சுத்தி சுத்தி வரான் இங்க பாருங்க என் மேலயே உங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சா அப்படிலாம் நான் உன் நம்பிக்கை இல்லாமலா இல்ல அதனாலதான் நம்பிக்கைய உன்னை பாக்க வந்தேன் நீங்க இன்னைக்கு போக வேண்டாம் இங்கிருந்து போறதுக்காக நான் வந்தேன் அவன் யாரோட பையன்

என்ன ஸ்வீட்டா இருக்கு இந்த கை பக்குவம் கை பக்குவம் சொல்றது பச்சை தண்ணி கூட ஸ்வீட்டா இருக்கு கொஞ்சம் நில்லுமா கையிலையும் கழுத்துலையும் எதுவுமே இல்லையே அந்த நீலகண்டை எல்லாத்தையும் விற்று தின்னுட்டான்ல அருணா கயிற கூட அடகு வச்சுட்டான்ல

நீ என்ன கேட்டாலும் ராம முதலாளி கொடுத்துருவேன் சொல்லு உனக்கு என்ன வேணும் போதும் நாள நாளான்னைக்கு தரட்டுமா சாவித்ரி நாளைக்கே கொடுத்துட்றேன் ஈஸ்வரா கிடைச்சது கூட இல்லாம போயிடுமோ நாளைக்கு காலங்காத்தாலும் ஆன உடனே நீலகண்டனை அனுப்பிவிடு உன்னோட அருணா கயிற இந்த ராமு முதலாளி கொடுத்து விட்டுருவேன் மேல எப்பவுமே தனி தான் என்ன எப்படியாவது தூக்கிட்டு வந்து என் வீட்லயே சேர்த்துடும் நல்ல வேலை இங்க தூண் இருந்துச்சு சாமி இனி எல்லாமே ஓங்கையில் தான் இருக்கு

கண்டவன் கூடலாம் போய் குடிச்சிட்டு வரீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்லையா நான் கண்டவன் கூட போய் கல்லு குடிக்கலடி கண்ணாயிரம் கூட தான் குடிச்சேன் அப்ப அவன் தான் கண்டவன் அதாவது சாவித்ரி புரியுது புரியுது காசு எங்க இருந்து கிடைச்சதுன்னா எனக்கு புரியவே இல்ல காசா காசு சாமி கொடுத்துச்சு சாமியா ஆமா என்னோட சாமியே அந்த ராமு முதலாளி தான் அப்போ அந்த சாமி கிட்ட யாருன்னா கேற கேக்கலையா கேட்டேனே கேட்ட உடனே அந்த சாமி கொடுத்துருச்சு

கொஞ்சம் விஷயம் வாங்கிட்டு வந்திருக்கலாம் இல்லையா இந்த அருணகிரி எவ்வளவு நீளமா இருக்கு இது அப்படியே நல்லா கட்டிட்டு மேல போட்டு தொங்க விட்டோம்னா அலங்காரம் பண்ண மாதிரி இருக்கும் அழகா இருக்கும் என்ன உன் பேரு சுவா இல்ல அப்படிதான் வேலை பார்த்துட்டு போயா தேவிருணா கயிறு கொடுக்காதனால என் தலை வெடிச்சு சாகணும் நீ வேண்டிக்கிறியா என்ன சாவித்ரி நான் இதுவரைக்கும் எந்த தப்புமே பண்ணதில்லை நீலகண்டன் கேட்ட காசியும் நான் கொடுத்துட்டேன் அந்த அருணாக்கையர நானே வச்சுக்கிறேன் இதுக்கு சரோஜினி அக்காக்கு கட்டுறதுக்கு தானே ஐயோ இது அவளால கட்டிக்க முடியுமா அவளுக்கு கட்டணும்னா அரை கிலோல அருணாக்கையர் வாங்கணும் ஏன் போட வேண்டியதானே நீ அது இதுன்னு சொல்லி என்னோட மூட ஸ்பாயில் பண்ணாத நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா ஏய் பிசாசு தலையன் ஏய் என்ன பார்க்காத அங்க பாரு

இங்க வாய ஐயோ ஈஸ்வரா சாவித்ரி சாவித்ரி நீ எந்த பதிலும் சொல்லலையே அருணா கேரளா நான் எடுத்துக்கிட்டுமா அது உங்ககிட்ட தானே இருக்கு அப்புறம் என்கிட்ட கேக்குறீங்க இருந்தாலும் உன்னோட பெர்மிஷன் இல்லாம அது எனக்கு வேண்டாம்

எல்லாரும் போகலாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு ஒன்னும் முடியல இப்பதான் ஆரம்பிக்க போகுது தேவதா உங்களுக்கு சூடுதான் அந்த பைல்வான் இவரை அடிக்கிற வரைக்கும் நீங்க எல்லாம் கைய கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா வத்தியாரே இப்படி உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறதுக்கு நீ ரெண்டு அடி வேணா அடிச்சுட்டு போ ஏங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க அம்மா சரோஜினி நல்லவரான மகாத்மாவுக்கும் வெள்ளக்காரங்கிட்ட இருந்து நல்ல செமுத்தியா கிடைச்சது இல்ல அத கஸ்தூரிபாய் பாய் ஆமா ஆனா இவர் கஷ்டப்படுறதே என்னால ஏத்துக்க முடியல வாத்தியாரு உன்னால இத பொறுத்துக்க முடியலனா நீ வேணா இங்க வந்து உட்கார்ந்தாளு நான் வேணா தள்ளி உட்காந்துக்கிறேன் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாவித்ரி அந்த அப்பாவி பொண்ண பத்தி எதுவும் சொல்லாத சரோஜினி அவ எந்த தப்பும் பண்ணல பாத்தீங்களா வாத்தியாரு இவருக்கு இப்போ அவ மேலதான் பாசம் இருக்கு ஆமா அவகிட்ட உனக்கு ஒண்ணு நஷ்டம் இல்ல உங்களை அடிச்சது தப்பே இல்ல இன்னும் கூட நல்லா அடிச்சிருக்கணும் அவளுக்கு வேணா நான் அடியும் வாங்குவேன் வேணும்னா என்னோட உயிரை கூட கொடுப்பேன் இதுக்கு பேர் தியாகமா கோட்சை கையால சுடப்பட்டு இந்த இந்தியாவுக்காக தன்னுடைய உயிரை நீத்தாரே மகாத்மா காந்தி அது தியாகம் நீ கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா இந்தியாவுக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம் நான் தான் அப்பவே சொன்ன வாத்தியாரு அவ ஏதோ வசியம் பண்ணிருக்கான்னு அந்த பூதம் அருணா கயிறுல வசியம் பண்ணியிருக்கு இருக்கு கஷ்ட காலம் வரும்போது ரூம்ல இருக்கிற அருணா கயிறும் பாம்பா கொத்தும்னு முன்னாடி கதையா கேட்டிருக்கேன் இப்ப தன்னேர்ல நேர்ல பாக்குறேன் இங்க பாருங்க கடைசி முறையா சொல்றேன் அந்த அரணா கயிறு திருப்பி கொடுங்க கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் மூணு தடவை சொல்லிட்டேன் நீ என்ன பண்ண போற பாத்தீங்களா நான் தான் சொன்னேன்ல அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாருன்னு ராமு அந்த அர்ணா கயிறு வந்ததுல இருந்து ஒரு நேரம் சரியில்ல தயவு செஞ்சு நீ அதை கொடுத்துரு சாட்சா அந்த பகவதி தேவியை இறங்கி வந்து சொன்னாலும் இந்த அர்ணா கயிறை நான் கொடுக்க மாட்டேன் துரோகி இந்த அர்ணா கயிறால உங்க மானமே போச்சு இதுக்கு அப்புறம் என்ன போனாலும் சரி நான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்